ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது பொக்கிசங்கள், அவை எல்லோருக்குமே கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள்தான் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கிறது என்றே பலரால் புரிந்து கொள்ள முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இழுத்துச் செல்வது போன்ற ஒரு உணர்வு. நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை கிடையாது. அதுவே எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் அல்லல்பட்டுதானே ஆக வேண்டும். யாராலும் அதை தடுக்க முடியாதே நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் என் மேல் இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமாக இருக்காது. பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் உன்னிடம் இருந்தால் நீ மலையின் உச்சியில் நின்றா கூட என் கையை உனக்கு நான் கொடுப்பேன். ஏனென்றால் இந்த இடத்தில் இருப்பது என்னுடைய பிள்ளை. என் பிள்ளையான நீதான் என்னுடைய உயிர் என்று சொல்கிறேன். புரிகிறதா? வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் அதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும் போது பயணத்தை நேர்மையாக மன உறுதியுடன் நம்பிக்கையாய் கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகின்றேன். நீ நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என்னுடைய பிள்ளை. உன்னுடைய அன்பானது உண்மையானது. உன்னுடைய பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் என்னுடைய பரிபூரண அருள் முழுவதுமே எப்போதும் உண்டு. என்னுடைய அன்பை பெற்ற என் உயிரின் துடிப்பு நீ. உனக்கு அம்மாவாக எப்போதும் நான் இருப்பேன். உற்ற தோழனாக உன் கூடவே வருவேன். உனக்கு நல்லது கெட்டதுகளை சொல்லித்தரும் அப்பாவாக உன்னுடனிருந்து வருவேன். என்றும் என்னுடைய அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்த்து வருவேன். கவலைப்படாதே. இந்த உலகத்தில் கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. எதுவும் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும். எல்லாம் மாறும். உன் கஷ்டம் மாறி இன்பமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். உன் அப்பா தருவது உனக்கு நிலைத்து நிற்கக்கூடியது. என்றென்றும் அது உன்னிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது. இது உண்மையாக நடக்கும் பட்சத்தில் நீ என்னை நம்பினால் போதும். உன் அப்பாவின் மீது கொண்ட நம்பிக்கையை என்றும் கைவிடாது பார்த்துக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன். இது சத்தியம்.